உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில இருக்கோம். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. நம்ம இன்னைக்கு மிக மிக அற்புதமான பயிற்சியாக கருதப்படுகின்ற சுக்கிர பயிற்சி பலன்களை பற்றி 12 ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த சுக்கிர பயிற்சி வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொடுத்துரும்? இந்த சுக்கிர பயிற்சி பார்த்தீங்கன்னா வருகின்ற ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதியிலேருந்து செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் மொத்தம் 26 நாட்களுக்கு தான் இந்த பயிற்சி பலன்கள் நடக்க போகுது. இந்த 26 நாட்களை என்ன சார் பெரிய மாற்றம் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. இந்த Sukiran அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு அற்புதமான ஒரு கிரகம். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது சூரியனை வலசுழியாவும் தன்னைத்தானே இடசுழியாவும் சுற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இந்த Sukiran ஒரு ஜாதகத்துல நல்லா பலமா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில பொருளாதார வளர்ச்சி அவருக்கு தேவைக்கு மேல அதிகமா இருக்கும். சொகுசான வாழ்க்கை, இன்பமான மகிழ்ச்சியான வாழ்க்கை யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த Sukiran நல்லா இருக்கக்கூடிய ஜாதகத்துல இருக்கு. இப்ப 12 ராசி என்பவர்களுக்கும் உங்க ராசிக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய, அதாவது காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் சொல்லக்கூடிய கடக ராசிக்கு பயிற்சி ஆக போறார். இது ரொம்ப விசேஷமான பயிற்சி. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷனுக்கு கேந்திரஸ்தானத்துல அந்த சுக்கிர பகவான் வராரு. அந்த சுக்கிர பகவான் வரும்போது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் பொருளாதார வளர்ச்சி வரும், மகிழ்ச்சி அதிகரிக்கும், சந்தோஷம் அதிகமா இருக்கும், கணவன் மனைவி அந்நுண்ணியம் அதிகமா இருக்கும். அதே போல பொருளாதார தேவைகள் எல்லாமே பூர்த்தி அடையக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அப்ப பிஸ்னஸ் நல்லா இருக்கும், அதே மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு பணம் வரும், இல்லை ஏதாவது ஒரு விஷயத்துல பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த சுக்கிர பகவான். அதனாலதான் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியை பத்தி ரொம்ப டீட்டெயிலாக ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுல பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நெகட்டிவா கூட இருக்கலாம், அதுல எந்த டவுட்டும் கிடையாது. காரணம் என்ன, நிறைய பேர் சொல்லுவாங்க சுக்கிர தசை நடந்துமே எனக்கு ஒன்றும் நடக்கல, சுக்கிர தசை நடந்துமே எனக்கு கஷ்டம் தான் படுறேன். அது காரணம் உங்க ஜாதகத்துல அந்த Sukiran பலமா இல்லாத போது கண்டிப்பா அது மாதிரி நடக்கும், நடக்காமலாம் இருக்காது. அப்ப ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் எந்தெந்த இடத்துல இருந்து அந்த Sukiran பலத்தை கொடுக்க போறாரு, யோகத்தை கொடுக்க போறாரு, இல்ல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையில கொடுக்க போறாரு, டீட்டெயில்டா பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். கடக ராசி அன்பர்களுக்கு ராசியிலே சுக்கிர பகவான் பயிற்சி ஆக போறாரு. இந்த 26 நாட்கள் வந்து வாழ்க்கையில ஒரு எண்ணற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், பலவிதமான லாபம், பொருளாதார சேர்க்கை மற்றும் அனைத்து விதமான சந்தோஷங்கள், நினைத்த காரியத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான பயிற்சி. ஏன் சார் இப்படிலாம் சொல்றீங்க, அதெல்லாம் நடந்துருமா சார், நாங்களே ரொம்ப கஷ்டத்துல இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா கடக ராசி அப்படின்னாவே அஷ்டம சனியில ஒரு மிகப்பெரிய கடனை அடைந்தவர்கள் இந்த கடகராசி. கடன்னா கடன், அவ்வளோ பெரிய கடன், அதுல ஏற்பட்ட அவமானத்திலேருந்து வெளியில வராமல் இருக்கீங்க. அதே போல உடல் ரீதியான பாதிப்பு, ஒரு ஆப்ரேஷன் இல்லாம இந்த கடகராசி என்பவர்கள் இல்லை. அதே போல ஒரு விபத்து, அதே போல வேலை இல்லாத பிரச்சனை. வேலை பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை போயிருக்கும், உங்களுக்கு அந்த எதிர்பார்ப்பே இருந்திருக்காது. நான் என்ன தப்பு செஞ்சேன், என்னை வேலையை விட்டு அனுப்புகிறாங்க, எனக்கு ஏன் வாழ்க்கை இப்படி இருக்குது அப்படின்னு யோசிக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இந்த கடகராசி என்பவர்கள் இருந்தாங்க. அதே போல் நிறைய பேருக்கு தொழிலில் நம்பிக்கை துரோகம், பொருளாதார நஷ்டம், அது முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட்டில், கிரிப்டோ கரன்சியில், இல்லை ஏதோ வகையில் யாருக்கிட்டையா பணத்தை கொடுத்து, இல்லை ஏதோ ஒரு வகையில் ஸ்பேமில், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு பெரிய லெவலில் பொருளாதார பிரச்சனையை அடைந்தவர்கள் இந்த கடகராசி என்பவர். அந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்துக்கிட்டு வருது. அந்த பிரச்சனையிலிருந்து இன்னும் நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக, கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ எனக்கு பழைய மாதிரி என்னுடைய வாழ்க்கை தரம் மாறி இருக்கு அப்படின்னா அதை இந்த சுக்கிர பயிற்சி அடுத்த 26 நாட்கள் கொடுக்க போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, அது எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் நினச்ச வேலை கிடைக்கும் சார். அதற்கான முயற்சிகளை மட்டும் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் அந்த அஷ்டம சனிலாம் மறந்துடுங்க முதல்ல. ஏன்னா நிறைய கடகராசி என்பது பேசும்போது சொல்லுவாங்கன்னா, நான் ஒரு 2.5 வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். அது எல்லாருக்குமே வாழ்க்கையில் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிலாம் வந்து ஒன்றுமே கிடையாது. ஐயோ என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்கிறீங்க, நான் வாங்கினவதான் எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே நீங்கள் மற்ற ராசியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது உங்கள் வீட்டில் யாராவது தனுசு ராசி இருக்காங்கன்னு கேட்டு பாருங்க, மகர ராசிக்காரங்க இருக்காங்கன்னு கேட்டு பாருங்க, அவங்கள விட பிரச்சனைகள் ஒன்றும் பெருசாக சந்திக்கல நீங்கள். ஏன்னா இந்த கடகராசி அப்படின்னாவே நிறைய உதவிகள் நீங்கள் தெரியாமல் உங்கள் குடும்பத்தில் நிறைய செஞ்சுருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு செஞ்சுருப்பீங்க, ரிலேட்டிவ்ஸ் செஞ்சுருப்பீங்க. அந்த புண்ணியங்கள் உங்களை காப்பாற்றிட்டு தான் இருக்குது, கவலையப்படாதீங்க. அப்போ அதுலேருந்து வெளில வந்துருவானா சார், என் கடன் பிரச்சனை தீர்ந்துருமா சார்னா, இந்த காலகட்டம் கடன் பிரச்சனைலேருந்து நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு, வேலையில் பிரச்சனைகள் உள்ளவருக்கு வேலை மாற்றம், வெளிநாடு சம்பந்தமான வேலை, இதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள பயிற்சியாக அந்த சுக்கிர பயிற்சி பலன் இருக்க போகுது. முக்கியமாக தொழில் துறையினர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய வாய்ப்புகளையும் புதிய பண வரவுகளையும் மகிழ்ச்சியையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி. ஏன்னா நிறைய தொழில் பண்றவங்க என்ன நினைப்பாங்கன்னா, எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சா போதும், எனக்கு ஒரு பிஸ்னஸ் நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், இந்த பிஸ்னஸ் மட்டும் கிளிக் ஆயிடுச்சா என் கடன் தீந்துரும், இந்த சான்ஸ் மட்டும் நான் கிடைச்சிருச்சு, நான் அதை ஜெயிச்சிட்டேன் அப்படின்னா என் பிரச்சனை தீந்துருன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலகட்டம். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். பெரிய லெவலில் லாபம் வரக்கூடிய நேரம். ஏன்னா கடகராசி என்பவர்களுக்கு லாபாதிபதி சுக்கிர பகவான். அப்ப லாபத்தை கண்டிப்பா கொடுத்தே தீர்வார், அது எந்த டவுட்டும் கிடையாது.
அதே போல புதிய வாய்ப்புகள் வரும், அதை மறுக்காதீங்க. சில பேர் என்னன்னா, என்கிட்ட பணம் இல்லை சார், நான் எப்படி சார் பிஸ்னஸ் பண்றது, எனக்கு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வருது ஆனால் நான் எடுத்துக்க முடியாம இருக்கேன், அப்படி இருக்கீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸ் உங்களுக்கு கொடுக்குறவங்ககிட்டயே சொல்லுங்க, இது மாதிரி வந்து என்னால் இப்போதைக்கு பணத்தை அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணி பண்ண முடியாது, நீங்கள் ஏதாவது பணம் போடுங்க, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது பணம் கொடுத்து உதவிகள் பண்ணாங்கன்னா நான் அவங்களுக்கு ஒரு ஷேரும் கொடுக்குறேன், அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்கமும் சென்ட் பண்ணி தரேன்னு சொல்லி நீங்கள் அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் சேர்த்து கொண்டு வந்து நீங்கள் அந்த பிஸ்னஸை பண்ணீங்கன்னா லாபங்களை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் கேட்டால் தருவாங்க. அதுதான் இங்கே நீங்கள் கடந்த காலகட்டத்தில் நீங்கள் உதவிகள் கேட்டால் கூட தர மறுத்தவர்கள் இப்போ தரக்கூடிய தயார் நிலையில் உள்ளவர்களாக மாறுவார்கள். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல இடம் சம்பந்தமான பிரச்சனைகள், வீடு சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும். இடம் விற்க முடியல, வீடு விற்க முடியல, அது வந்தால் என் பிரச்சனை தீர்ந்துடும் சார், இடத்த விற்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன், நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த இடம் வீடு விற்கும். அதன் மூலமாக பண வரவுகள் வரும். அதன் மூலமாக உங்களுடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நேரம். புதிய இடம், வண்டி, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 26 நாட்களில் ஒரு வீடு வாங்கணும், ஒரு வண்டி வாங்கணும், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்காம இந்த கடகராசி என்பது போக மாட்டீங்க. இந்த 26 நாள் போகாது. நான் வேணா சேலஞ்ச் பண்றேன். அந்த எண்ணங்கள் வரும். அந்த எண்ணங்களுக்கான வாய்ப்புகளை தேடுங்க. நீங்க பெருசா உடனே வாங்கணும்லாம் அவசியம் கிடையாது. நிறைய கடகராசி என்பது முடியாம இருக்கீங்க, கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. பட் இருந்தாலும் அந்த எண்ணங்கள் வருதுன்னா அதற்கான முயற்சிகள் ஜஸ்ட் ஒரு தாட் தான். எப்பவுமே வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னா, இந்த கிரகங்கள் என்ன பண்ணும்னா ஒரு வாழ்க்கையில ஒரு எண்ணங்களை கொடுத்து தான் அது வெற்றியை கொடுக்குது. அது சின்ன வயசுல இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வேலையிலையா இருக்கட்டும், பிஸ்னஸ்ல இருக்கட்டும், கல்யாணமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி முயற்சிகள் அந்த ஒரு எண்ணங்களால் உங்களுக்கு ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா Sukiran தான் கலத்திரக்காரன். அப்ப கடகராசி என்பவர்களுக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கல்யாணம் நடந்தே தீரும். ஏதாவது ஒரு பொண்ணை வரனை பார்ப்பீங்க, அட்லீஸ்ட் ஒரு ஜாதகம் பொருத்தமாவது ஓகேவாவது வரும். இதனால அது கூட நடக்கல சார், நீங்க சொன்ன மாதிரி அட்லீஸ்ட் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணது எல்லாமே அவங்களுக்கு பிடிக்குதோ இல்லையோ, எங்களுக்கு பொருத்தம் இருந்தது, நாங்கள் பார்த்தோம், எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருந்து, எங்களுக்கு பையனை பிடிச்சதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையாவது கண்டிப்பாக வரும். அந்த சூழ்நிலை அப்படியே திருமணமாக மாறும். அதுமாதிரி திருமணத்தை பிரிந்தவர்கள் நிறைய பேருக்கு என்னன்னா அந்த அஷ்டம சனியில தவறான பழக்க வழக்கங்கள்லாம் கணவன் மனைவி பிரச்சனைகள், சண்டைகள்லாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாகி சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு. இரண்டாம் திருமணம் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி சார், கடகராசி என்பதற்கு இந்த 25 நாள்ல தீர்த்துக்கலாம். அதற்கான முயற்சிகளை நீங்க பண்ணுங்க. ஒரு கோர்ட் கேஸ் இருக்கு, அப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு அட்வொகேட்டை பார்த்து அந்த பிரச்சனையை முடிக்க முடியுமா, இல்ல பேசினா பிரச்சனை முடிஞ்சிருமானா பேசுங்க. கண்டிப்பா அது எவ்வளோ பெரிய கோர்ட்டு கேஸா இருந்தாலும் பிரச்சனைகள் முடியும், அதற்கான நிவர்த்தி உறுதியா உண்டு. அதே போல இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கறதுக்கு, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கே ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம். அதே போல் உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு சொன்னோம். ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கும், ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிருக்கும், ஆகாமலாம் இல்லை. அப்போ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் ஒரு பிபி இருக்கு வச்சுக்கோங்களேன், நீங்கள் டாக்டர்கிட்ட இந்த 26 நாள் செக் பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லா குறைஞ்சிருக்கு, உங்களை மாத்திரையை மாற்றி தருவோம், மாத்திரை கம்மியாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அது சுகர் ப்ராப்ளமாக இருக்கலாம், வேறு எது சம்பந்தமான நீண்ட கால நோயாக இருந்தாலும் சரி, அதற்கான ஒரு விடிவு தீர்வு வரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி இந்த சுக்கிர பயிற்சி. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு அனைத்து விதமான சந்தோஷம், பண வரவு, பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் வெற்றி வாய்ப்புகள், நினைச்ச விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சுக்கிர பயிற்சி பலன்கள் கண்டிப்பாக கொடுக்க போகுது. நம்ம சொன்ன சுக்கிர பயிற்சி பலன்கள் இது பொதுவான கோச்சார ரீதியான பலன்கள். உங்க ஜாதகத்துல Sukiran பலமா இருக்கும்போது நம்ம சொன்ன பலனை விட அதிக பங்கு நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னா சில தசாபுத்திகள் ரொம்ப முக்கியமா இருக்கும் ஒரு ஜாதகத்தை பார்க்கும்போது. இப்போ ஒருத்தருக்கு ராகு தசை நடக்குது, வாழ்க்கையில ஏதாவது ஒரு பொருளாதார பிரச்சனை, கடன் தொந்தரவு, பிரிவினை இது மாதிரி சந்திக்கிறாங்க. இந்த ராகு தசை, கேது தசை, இல்லை பாவ கிரகங்களான சனி செவ்வாய் திசை சில பேர் கண்டிப்பா பாதிப்பை கொடுத்தே தீருது. அப்ப அந்த மாதிரி காலகட்டங்களில் எந்த மாதிரி வாழ்க்கை முறையை மாத்திக்கணும், அந்த வாழ்க்கை முறையை மாத்திக்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கு. அதுக்கு என்னன்னா சில பேருக்கு இடம் மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வேலை மாற்றம் செய்யற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஒரு டோட்டலாக ஒரு ஜாதகத்தை பார்த்து தான் பர்ஃபெக்டாக பலன் சொல்ல முடியும். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதில் பலன்கள் இருக்காது, ஒரு நோட்டில் என்ன மாதிரி இருக்குமோ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும்தான் இருக்கும். அதேமாதிரி சில பேர் நோட்டில் எழுதிடுவாங்க கேட்குறீங்க, அதையும் எழுதிடுறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் எப்படி குறிக்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, பிரசன்னங்களில் சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், ஜாமக்கோள் பிரசன்னம் போன்ற பலவிதமான பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். இது நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பும் சேர்ந்து படிக்கிறாங்க. அதேமாதிரி ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.